இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அதிமுக சார்பில் போட்டியிட விருப்ப மனு அளித்தவர்களுடன் சென்னை ராயப்பேட்டையில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகத்தில் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நேர்காணல் நடத்தி வருகிறார். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் சுரேஷ் வழங்க கேட்கலாம். சுரேஷ், தற்போது வரை எத்தனை கட்டங்களாக நேர்காணல் நடைபெற்று வருகிறது? இன்று நடைபெற்று வரக்கூடிய நேர்காணல் குறித்தும் இன்று எத்தனை பேருக்கு நேர்காணல் நடைபெற இருக்கிறது, எத்தனை பேர் வருகின்றிருக்கிறார்கள், விவரங்கள்.
வணக்கம் சரவணன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலில் அதிமுக சார்பில் போட்டியிட விருப்பமனு அழு அளித்தவர்களுடன் சென்னை ராயப்பேட்டையில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகத்தில் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தற்போது நேர்காணல் நடத்தி வருகிறார். தமிழகத்தில் சட்டசபை தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் தேர்தல் பணிகள் தற்போது சூடு பிடிக்க தொடங்கியிருக்கிறது. அதிமுக சார்பில் தேர்தலில் போட்டியிட விருப்ப மனு அளித்தவர்களுக்கு சென்னையில் உள்ள அக்கட்சியின் தலைமை அலுவலகத்தில் தற்போது எடப்பாடி பழனிசாமி அவருடைய தலைமையில அந்த நேர்காணல் என்பது நடைபெற்று வருகிறது. தமிழகத்தில் சட்டசபை தேர்தல் நெருங்கி வரக்கூடிய சூழ்நிலையில தேர்தல் பணிகளும் தற்போது என்பது வேகம் எடுத்து வருகிறது. திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணி, பாஜகவின் தேசிய ஜனநாயக கூட்டணி, விஜயின் தமிழக வெற்றி கழகம், சீமானின் நாம் தமிழர் கட்சி என அரசியல் களம் தற்போது சூடுபிடித்து இருக்கிறது. அதிமுக சார்பில் போட்டியிட ஏராளமானோர் விருப்ப மனுக்களை வழங்கியிருந்தனர். அதாவது தமிழ்நாடு, புதுச்சேரி, கேரளா உள்ளிட்ட சட்டசபை தேர்தலில் போட்டியிடுவதற்காக பத்தாயிரத்தி நூத்தி எழுபத்தி ஐந்து விருப்ப மனுக்கள் என்பது பெறப்பட்டிருந்தன. பெறப்பட்ட மனுக்கள் சென்ற வாரம் வெள்ளிக்கிழமையிலிருந்து இந்த நேர்காணல் என்பது நடைபெற்று வருகிறது. இன்று மூன்றாவது நாளாக வேட்பு மனு வழங்கியவுடன் நேர்காணலை எடப்பாடி பழனிசாமி தற்போது நடைபெற்று நடத்தி வருகிறார். இன்று காலை விருதுநகர் மேற்கு, கடலூர் கிழக்கு, கடலூர் வடக்கு, கடலூர் தெற்கு, கடலூர் மேற்கு, நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, திருச்சி புறநகர் வடக்கு ஆகிய கட்சி அமைப்பு ரீதியான மாவட்டங்களைச் சேர்ந்த விருப்பு மனுக்கள் அளித்தவர்களுக்கு தற்போது நேர்காணல் என்பது நடைபெற்று வருகிறது. அதாவது இன்று மதியம் இரண்டாவது அமர்வுல திருச்சி மாநகர், திருச்சி புறநகர் தெற்கு, பெரம்பலூர், அரியலூர், கிருஷ்ணகிரி கிழக்கு, கிருஷ்ணகிரி மேற்கு, தருமபுரி கட்சி மாவட்டங்களைச் சேர்ந்தவர்களும் இன்று மதியத்தில் அவர்களுக்கான நேர்காணல் என்பது நடைபெற இருக்கிறது. குறிப்பாக இந்த நேர்காணல் வரும் இருபத்தி நான்காம் தேதி வரை நடைபெறுகிறது. இன்று நேர்காணல் நடைபெறுவதையொட்டி சென்னை ராயப்பேட்டையில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகத்தில் கட்சி நிர்வாகிகளும் மற்றும் தொண்டர்களும் என ஏராளமானோர் வருகை புரிந்திருக்கிறார்கள். சரவணன்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அதிமுக சார்பில் போட்டியிட விருப்ப மனு அளித்தவர்களுடன் சென்னை ராயப்பேட்டையில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகத்தில் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நேர்காணல் நடத்தி வருகிறார். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் சுரேஷ் வழங்க கேட்கலாம். சுரேஷ், தற்போது வரை எத்தனை கட்டங்களாக நேர்காணல் நடைபெற்று வருகிறது? இன்று நடைபெற்று வரக்கூடிய நேர்காணல் குறித்தும் இன்று எத்தனை பேருக்கு நேர்காணல் நடைபெற இருக்கிறது, எத்தனை பேர் வருகின்றிருக்கிறார்கள், விவரங்கள்.
வணக்கம் சரவணன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலில் அதிமுக சார்பில் போட்டியிட விருப்பமனு அழு அளித்தவர்களுடன் சென்னை ராயப்பேட்டையில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகத்தில் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தற்போது நேர்காணல் நடத்தி வருகிறார். தமிழகத்தில் சட்டசபை தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் தேர்தல் பணிகள் தற்போது சூடு பிடிக்க தொடங்கியிருக்கிறது. அதிமுக சார்பில் தேர்தலில் போட்டியிட விருப்ப மனு அளித்தவர்களுக்கு சென்னையில் உள்ள அக்கட்சியின் தலைமை அலுவலகத்தில் தற்போது எடப்பாடி பழனிசாமி அவருடைய தலைமையில அந்த நேர்காணல் என்பது நடைபெற்று வருகிறது. தமிழகத்தில் சட்டசபை தேர்தல் நெருங்கி வரக்கூடிய சூழ்நிலையில தேர்தல் பணிகளும் தற்போது என்பது வேகம் எடுத்து வருகிறது. திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணி, பாஜகவின் தேசிய ஜனநாயக கூட்டணி, விஜயின் தமிழக வெற்றி கழகம், சீமானின் நாம் தமிழர் கட்சி என அரசியல் களம் தற்போது சூடுபிடித்து இருக்கிறது. அதிமுக சார்பில் போட்டியிட ஏராளமானோர் விருப்ப மனுக்களை வழங்கியிருந்தனர். அதாவது தமிழ்நாடு, புதுச்சேரி, கேரளா உள்ளிட்ட சட்டசபை தேர்தலில் போட்டியிடுவதற்காக பத்தாயிரத்தி நூத்தி எழுபத்தி ஐந்து விருப்ப மனுக்கள் என்பது பெறப்பட்டிருந்தன. பெறப்பட்ட மனுக்கள் சென்ற வாரம் வெள்ளிக்கிழமையிலிருந்து இந்த நேர்காணல் என்பது நடைபெற்று வருகிறது. இன்று மூன்றாவது நாளாக வேட்பு மனு வழங்கியவுடன் நேர்காணலை எடப்பாடி பழனிசாமி தற்போது நடைபெற்று நடத்தி வருகிறார். இன்று காலை விருதுநகர் மேற்கு, கடலூர் கிழக்கு, கடலூர் வடக்கு, கடலூர் தெற்கு, கடலூர் மேற்கு, நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, திருச்சி புறநகர் வடக்கு ஆகிய கட்சி அமைப்பு ரீதியான மாவட்டங்களைச் சேர்ந்த விருப்பு மனுக்கள் அளித்தவர்களுக்கு தற்போது நேர்காணல் என்பது நடைபெற்று வருகிறது. அதாவது இன்று மதியம் இரண்டாவது அமர்வுல திருச்சி மாநகர், திருச்சி புறநகர் தெற்கு, பெரம்பலூர், அரியலூர், கிருஷ்ணகிரி கிழக்கு, கிருஷ்ணகிரி மேற்கு, தருமபுரி கட்சி மாவட்டங்களைச் சேர்ந்தவர்களும் இன்று மதியத்தில் அவர்களுக்கான நேர்காணல் என்பது நடைபெற இருக்கிறது. குறிப்பாக இந்த நேர்காணல் வரும் இருபத்தி நான்காம் தேதி வரை நடைபெறுகிறது. இன்று நேர்காணல் நடைபெறுவதையொட்டி சென்னை ராயப்பேட்டையில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகத்தில் கட்சி நிர்வாகிகளும் மற்றும் தொண்டர்களும் என ஏராளமானோர் வருகை புரிந்திருக்கிறார்கள். சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி சுரேஷ்.